கெட்.
And I am getting.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம எல்லாரும் டெய்லி வீட்டில் வந்து வேலை பார்க்குவோம் தான். ஆனால் எப்பயாவது நமக்கும் சலிப்பாக இருக்கும் இல்லையா? என்னடா டெய்லி ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிறோன்னு தோணும். ஆனால் என்ன பண்ணுறது, இதெல்லாம் நம்ம செஞ்சு தானே ஆகணும். அப்படி சலிப்பாக இருக்கிற நேரத்தில் யார்கிட்டயாவது பேசிக்கிட்டே செஞ்சோன்னா அந்த வேலை செய்கிற அலுப்பே தெரியாமல் இருக்கும். இல்லைன்னா யாராவது வேலை செய்கிறத பார்த்தா நமக்கும் சுறுசுறுப்பு வரும் இல்லையா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், கிச்சன் கிளீனிங். இன்றைக்கி எனக்கு எக்ஸாம் இருந்துச்சு. அதனால் கிச்சனை வந்து காலையிலேருந்து க்ளீன் பண்ணவே இல்லை. பிள்ளைங்களுக்கு ஒரு பக்கம் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு நான் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் கழுவுன பாத்திரம்லாம் கூடையில் அப்படி அப்படியே இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சுட்டு இந்த கப்பு வைக்கிற ஸ்டாண்டு, இந்த கூடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த திட்டை வந்து நல்லா சோப்பு போட்டு கழுவிடலாம்னு சொல்லிட்டு லிக்விட் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்தாச்சு. இந்த திட்டை நல்லா தொடச்சிட்டு எந்தெந்த பொருளை எங்கேருந்து எடுத்தோமோ அந்தந்த பொருளை அங்கேயே திருப்பி பத்திரமா எடுத்து வச்சிடலாம். இல்லை அப்படின்னா நம்மளே காசு அமசுன்னு அங்கிட்டு ஒன்று போட்டுட்டு நம்ம ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருப்போம். ஸோ அதெல்லாம் எந்தெந்த இடத்துல இருந்து எடுத்தனோ அந்தந்த இடத்துல வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டீ போட்ட பாத்திரம்லாம் இருந்துச்சு. அப்புறம் பிள்ளைங்களோட டிஃபன் பாக்ஸ்லாம் இருந்துச்சா, அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த திட்டை, அதாவது இந்த தொட்டியை வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னம்னா தான் கிச்சனே க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாத்திரம் மட்டும் அப்படியே கிடந்துச்சு அப்படின்னா நம்ம மைண்டுக்குள்ளே அதுவே ஓடிக்கிட்டு இருக்கும், பாத்திரம் கழுவணும் பாத்திரம் கழுவணும்னு சொல்லிட்டு. ஸோ அதே கழுவி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் சமைச்சதோடு சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு கிச்சனுக்கு மதியானம் வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சதோடு சரி, அப்புறம் கிச்சன் ஒன்றுமே வந்து பண்ணல. ஸோ அடுப்பு திட்டலாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. சரி, அதுவும் வந்து கையோட வேலை செய்யறதுன்னு ஆகிப்போச்சு, கையோடு வந்து அடுப்பையும் கழுவிடலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அடுப்பு என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் என்னது, அது என்னமோ ஒன்று இப்போ எடுத்தேனே அந்த ரிங்கு அந்த இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு நல்லா அடுப்பு வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. நான் இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருந்தேன். இந்த கீழே கவுண்டர் டாப்புக்கு வந்து வால் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருந்தேன். பட் அது நல்லா இருந்துச்சு. இந்த சூடான பொருட்கள் நம்ம அதில் வைக்கும் பொழுது அது வந்து அங்கங்கே ஹோல்ஸ் வந்து அப்படியே வந்து கிழிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா அதில் இந்த மாதிரி வந்து சோப்பு போட்டு தண்ணி ஊற்றியெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு வந்து வால்பேப்பர் ஒட்டிட்டோம்னா கழுவ முடியாது. பார்க்குறதுக்கு அது நல்லா தான் இருக்கும். பட் நம்ம தொடச்சி தொடச்சி தான் எடுக்க முடியும். தொடச்சி தான் எடுத்து வந்துருக்கலாம், மெயின்டைன் பண்ணியிருந்துருக்கலாம். நம்ம எங்கே நமக்கெல்லாம் அது ஒத்து வருமா? அதனால் வந்து அது கிழிச்சி எடுத்துட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து டவுட் வந்திருக்கலாம், இது முதல்ல வால்பேப்பர் ஒட்டி இருந்துச்சு இப்போ காணாமே அப்படின்னு இருந்திருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து சொன்னேன். அடுப்பையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவியாச்சு. அப்புறம் எல்லாம் தொடச்சிட்டு நைட்டு இன்றைக்கி பெருசாக வந்து சமைக்கிற வேலை எதுவுமே இல்லை. ஏன்னா காலையில் வந்து முள்ளங்கி குருமா வந்து உம்மா வச்சுருந்தாங்க. ஸோ அதுவே வந்து இருக்குது. நைட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சூடாக்கிறதுக்காக அடுப்பில் வந்து வச்சு விட்டேன். ஒரு பக்கம் வந்து குருமாவை அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு பக்கம் தோசைக்கல்லையும் வந்து போட்டுட்டேன். சரி தோசையை வந்து ஊற்றி கொடுத்துடலாம், ஏன்னா நைட் ஆகிடுச்சு, எல்லாருக்கும் பசி ஆயிரும்னு சொல்லிட்டு அந்த கல் சூடாகிற கேப்பில் இந்த சைடில் இருக்கிற இந்த டேபிள் இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற அங்கே இங்கேயும் கொஞ்சம் பொருள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து அப் அங்கங்கே ஒதுக்கி வச்சுட்டு இந்த மிக்சியை மட்டும் கொஞ்சம் ஈர துணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா ஒரு நாலஞ்சு நாளாச்சு க்ளீன் பண்ணி. ஸோ அதை மட்டும் நல்லா தொடச்சிட்டு இந்த டேபிளையும் வந்து நல்லா தொடச்சாச்சு. நம்ம அடிக்கடி தான் க்ளீன் பண்ணுறோம். பட் வந்து டஸ்ட் எங்கேருந்து வருதுன்னே தெரியலிங்க, எங்கேருந்தா பூந்து வந்துடுது. ஸோ அது நம்ம கண்ணுக்கு தெரியறதை விட பெரியவங்க கண்ணுக்கு வந்து வேகமாக தெரிஞ்சிடும். அதனால் வந்து அதெல்லாம் நல்லா ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அது செய்யறதுக்குள்ளேயே இந்த பக்கம் குழம்பு வந்து கொதிச்சிருச்சு, கல் வந்து சூடாயிருச்சு. சரி தோசையை வந்து ஊற்றி கொடுத்துட்டே நம்ம வந்து வேலை பார்த்துக்கலாம். நான் எப்பயுமே வந்து ரெண்டு கல் போட்டுக்குவேன் தோசை கல். டக்கு டக்குன்னு வந்து தோசை ஊற்றி கொடுத்துருவேன். இன்றைக்கி கொஞ்சம் இந்த வேலை பார்க்குறனால ஒரு கல் மட்டும் வந்து போட்டாச்சு. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து Cooking உம் முடிஞ்ச மாதிரி இருக்கும், க்ளீனிங்கும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாமே ஒரே நேரத்துலேயே முடிச்சிடணும், தனியாக இதுக்குன்னு டைம் எடுத்து செய்யக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட் எப்பயாவது தோணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டைமில் செஞ்சது தான் இது. ஸோ தோசையை ஊற்றி வச்சுட்டு இந்த பக்கம் இந்த ஓடிஜி வச்சுருக்கிற இடத்துல எல்லாம் வந்து ரொம்பலாம் வந்து கச்சா முச்சான்னு இல்லை, கொஞ்சம் அந்த கெட்டில் மட்டும் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரீமரையும் தொடச்சி அதை மட்டும் அங்கே எடுத்து வச்சுட்டேன். சரி ஓகே, ஒரு பக்கம் வந்து டன் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே தோசையும் வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. அதை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு இந்த பாட்டில்ஸ் வச்சுருக்க ஷெல்ஃப்லாம் க்ளீன் பண்ணி ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயே வந்து இருக்கும். ஸோ அதை மட்டும் க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே பெருசாக அழுக்கெல்லாம் எதுவும் இருக்காது. ரொம்ப வந்து தேய்ச்சி எடுக்கணும் அந்த அளவுக்குலாம் இருக்காது. லைட்டாக வந்து இந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஈர துணி வச்சு நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னம்னாலே வந்து க்ளீன் ஆகிடும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு ஷெல்ஃப் க்ளீன் பண்ணுறேன்னா அந்த ஷெல்ஃபில் இருக்கிற எல்லா பாட்டில்ஸுமே எடுத்துகிட்டு அடுப்பு திட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷெல்ஃபை நல்லா தொடச்சிட்டு அந்த பாட்டில்ஸை தொடச்சி வைப்பேன். இன்றைக்கி வந்து அடுப்பில் வேலை இருக்கனால அப்படி அப்படியே கொஞ்சம் இங்கிட்டு அங்கிட்டு பொருளை நவுத்தி வச்சுட்டு அப்படியே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ நமக்கு எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கோ அப்படின்னு வந்து செஞ்சுக்க வேண்டியது தான். ஏன்னா நம்ம வந்து டார்கெட் என்ன வச்சுருக்கோம், நம்ம வந்து தோசை ஊற்றி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடணுங்கிற ஒரு டார்கெட் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த கிச்சன் க்ளீனிங் எனக்கும் எனக்கு மட்டும் இல்லைங்க, பொதுவாக லேடிஸ்க்கு வந்து கிச்சன் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னம்னா அது டைம் போகிறதே வந்து தெரியாது. ரொம்ப நேரம் நம்ம வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செய்யும் பொழுது நமக்கு அலுப்பு தெரியாமல் தான் செய்வோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு டயர்டு வரும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து இப்போ க்ளீன் பண்ணணும், அதாவது ரொம்ப டீப் க்ளீன் பண்ணாமல் மேலோட்டமாக பண்ணுற மாதிரி வேலை இருக்குது அப்படின்னா நம்ம சமைக்கும் பொழுதே லைட்டாக அங்கே வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே ஒன்று ரெண்டு பாத்திரங்கள்லாம் வந்து பாட்டில்லாம் வந்து தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஒவ்வொரு ஷெல்ஃபு. ஸோ நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு பெருசாக இதுக்காக the time எடுத்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதும் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பாட்டில்ஸ்லாம் வந்து தொடச்சி வச்சிருந்ததெல்லாம் எடுத்து மேலே எடுத்து வச்சாச்சு. இடையில இடையில தோசை ஊற்றி கொடுத்துட்டே தான் இருந்தேன். ரெண்டு கல் போட்டிருந்தேன் அப்படின்னா இந்நேரம் ஒரு ஷெல்ஃப் க்ளீன் பண்ண அந்த ரெண்டு ஷெல்ஃப் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து தோசை ஊற்றி முடிச்சிருந்துருக்கலாம். பட் நம்ம இன்றைக்கி ஒரு கல் தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஓகே கரெக்டாக இருந்துச்சு. நான் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கும் தோசை ஊற்றி முடிக்கிறதுக்கும் சரியாக இருந்துச்சு. ஸோ இந்த ஷெல்ஃபில் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் இந்த க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பருப்பு, உளுந்து, பொட்டுக்கடலை, இந்த பொருள்லாம் வந்து இந்த பெரிய கண்ணாடி பாட்டிலில் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் காலி ஆகிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வரதுக்குள்ளே வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டிலெலாம் க்ளீன் பண்ணி போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாட்டில்ஸ் எதுவுமே வந்து கழுகு கழுவலை. ஸோ அதனால் மேலே இருக்கிறத மட்டும் தொடச்சிட்டு அப்படியே வந்து நான் வச்சுட்டேன். ஸோ அடுத்த வீடியோ இன்ஷால்லா வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நான் அதை ரீஃபில் பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த கண்ணாடி பாட்டிலை மெயின்டைன் பண்ணுறது வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாக வந்து பண்ணணும். கொஞ்சம் நம்ம வேகமாக வச்சிட்டோம் அப்படின்னம்னாலே வந்து அது பிரேக் ஆயிரும். ஸோ அதை மட்டும் வந்து பண்ணியாச்சு. இந்த கீழே இருக்க இந்த லாஸ்ட் ஷெல்ஃபை மட்டும் நான் க்ளீன் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா இதில் கையே வந்து வைக்கல. இங்கே கிரைண்டர் இருக்கனால அது கொஞ்சம் எனக்கு இடைஞ்சலாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சரி செய்கிறது செய்கிறோம், கையோடு இதை எடுத்து க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து வெளியில் எடுத்துட்டேன். ஏன்னா இந்த சைடு இப்போ நான் எடுத்தேன் இல்லையா ஸ்டாண்டு, அது மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. இப்போ எடுக்கிற திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை, எதுக்கு அங்கே வச்சுருக்கேன்னு தெரில. ஸோ வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இன்னொன்று என்ன ஆகும் அப்படின்னா கிரைண்டர் வந்து இங்கே இருக்கனால கிரைண்டரில் நம்ம மாவு ஆட்டும் பொழுது அந்த இதெல்லாம் வந்து தெறிக்கும். மாவெல்லாம் வந்து அந்த பக்கம் தெரித்து அந்த பாட்டில்ஸ்லாம் வந்து இதாக இருந்துச்சு. ஸோ இது சுத்தமாக க்ளீன் பண்ணாமலே இருந்தது. எடுத்து பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ டஸ்ட் இருந்திருக்கு இதுக்குள்ளே. ஸோ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வர துணி வச்சு எடுத்துட்டு நான் அப்புறம் ஒரு ஈர துணி வச்சு நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கே நம்ம திங்ஸ் வந்து வச்சுக்கலாம். வேணுங்கிற பொருள் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். ஏன்னா வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்துடலாம், அதிகம் யூஸ் பண்ணாத வந்து எதுக்கு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு பாட்டில் பார்த்திங்க அப்படின்னா அங்கே பக்கத்தில் கிரைண்டர் பக்கத்துலேயே இருந்தனால அந்த மாவெல்லாம் வந்து ஸ்பில் ஆகி ஃபுல்லாக இதாக இருந்துச்சு. சரி, நான் அதையும் ஈர துணி வச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு உள்ளே எடுத்து வச்சாச்சு. இத்தனைக்கும் எங்கள் உம்மா வந்து துணி இந்த மேலே போட்டிருக்கேன் இல்லையா, கிரைண்டர் மேலே ஒரு ப்ளூ கலர் துணி, அது வந்து இந்த பொருள் மேலே போட்டுட்டு தான் வந்து ஆட்டுவாங்க. அப்படி இருந்தாலும் வந்து தெரிச்சிருது. இந்த ஒரு ஸ்னெயில் பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஸ்னெயில் வளர்த்தணும்னு ஆசைப்பட்டு ஒரு ரெண்டு ஸ்னெயில் வந்து வாங்கி மீன் தொட்டியில் விட்டுருந்தோம். அதில் வந்து ஒன்று எப்படியோ காணாமல் போயிடுச்சு. இன்னொன்று வந்து அந்த மீனுங்கள்லாம் சாப்பிட்டு அதோட ஓடு மட்டும் சரி ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் நம்மளுடைய ஸ்டாண்டே அங்கே வச்சாச்சு. இந்த ஸ்டாண்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, நிஜமாவே சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நான் ரெண்டு தோசைக்கல், அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டை எல்லாமே வந்து வச்சுருக்கேன். மொத்தம் என்கிட்ட நாலு தோசைக்கல் இருக்குது, ரெண்டு அடுப்பு, ஒன்று வந்து அடுப்பில் இருக்கனால மூணு மட்டும் அதில் வச்சுருக்கேன். பட் எல்லாமே வச்சாலுமே இது வந்து நல்லா ஸ்டர்டியாக நல்லாயிருக்கு. அதோட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்ஷால்லா வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. கிச்சனை க்ளீன் பண்ணி நீட்டாக பார்க்கும்போது தான் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னடா கிச்சனுக்குள்ளே நின்று பேசிக்கிட்டு இருந்தப்பல திடீர்னு வண்டியில் எங்கேயோ போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து நினைக்க வேணாம். இது ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். ஊருக்கு போ போயிருந்தோம், ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போயிருந்தோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு வந்திருப்பேன். அதோட டைட்டில் என்ன கொடுத்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்ணி முடிச்சுட்டு பஜார் கொஞ்சம் போக வேண்டியதாக இருந்தது. ஒருத்தவங்க வந்து ஒரு திங்ஸ் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வாங்குறதுக்கோசரம் போயிருந்தோம். அவங்களுக்கு மட்டுமா வாங்குவோம், நமக்கும் சேர்த்து தான் வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ஸோ நான் கடைக்குள்ளே போயெல்லாம் வந்து வீடியோ எடுக்கல அதிகம், ஏன்னா எனக்கு பயமாக இருந்துச்சு. என்னம்மா நீ ஃபோனை தூக்கிட்டு வந்து என்ன எடுக்கிற அப்படின்னு யாராவது கேட்டுருவாங்களோன்னு பயமாக இருந்துச்சு. ஸோ வந்து கடையை மட்டும் காமிச்சிருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம். நான் இந்த கடைக்கு போகணும் அப்படின்னா என்ன நான் என்ன வாங்குறேனோ இல்லையோ, என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு மறக்காமல் வளையல் வந்து வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ எப்போ போனோம்னாலுமே வளையல் தான் அவர் பாக்குவார். எனக்கு, உமாக்கு, அக்காக்குன்னு எல்லாருக்குமே வந்து வளையல் தான் பாக்குவார். ஸோ வந்து இந்த வாட்டியும் அதே மாதிரி வந்து வளையல் தான் வந்து வாங்கினாங்க. நான் வந்து இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். எனக்கு வந்து இது ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. இது வந்து கேரளா மாடல், கேரளா மாடலாக என்னென்னலாம் எனக்கு தெரியல. நானே எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னது, இது வந்து கேரளா மாடலுங்க, இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால இது வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ அவங்க வந்து நோ அப்ஜெக்ஷன், உனக்கு வளையலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்க சொல்லிட்டாங்க.
இந்த வளையல் நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு அப்படியே கமெண்ட்டில் வந்து சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நான் கடைக்குள்ளே போன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்த ஒரு பொருள் அப்படின்னா இப்போ காட்டுவேன் பாருங்கள், இந்த வாட்ச் தான். இது வந்து எனக்கு பார்த்ததுமே அவ்வளோ பிடிச்சிருச்சு. பட் என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் பிடிக்கல. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து இந்த மாதிரி வாட்ச் வந்து பார்த்துருக்கேன். இந்த ஃபாரினர்ஸ்லாம் வந்து கட்டி பார்த்துருந்துருக்கேன். துபாயில் இருக்கிறவங்க அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெருசாக வந்து கட்டியிருப்பாங்க ரோஸ் கோல்டு வாட்ச்சு. இல்லை ஃபஸ்ட்டு மூணு செயினுக்கு மட்டும் வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும், மற்றதுக்கெல்லாம் வந்து ஸ்டோன்ஸ் வந்து இருக்காது. அந்த வாட்ச் இருக்கு இல்லையா, அதை சுற்றி வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். இது வந்து எனக்கு பெருசாக தான் வந்து இருந்துச்சு. நான் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா செயின் வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்தாச்சு. எனக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து செயின் கட் பண்ண அப்படின்னம்னா ஓகே இது செட் ஆகிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் காமிச்சேன், என் ஹஸ்பண்ட் கிட்ட காமிச்சேன், இதை எடுத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து என்னன்னாரு, இது ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும் உன் கைக்கு அப்படின்னாங்க. ஆனால் நம்ம விடுவோமா, ஆஹா எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்துட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு டிஜிட்டல் வாட்ச் பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த வாட்ச் காமிச்சிட்டு இது சின்னதாக இருக்குது இது எடுத்துக்கோ அப்படின்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு ஆஹா எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு சரி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் செயின் கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இந்த டிஜிட்டல் வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பாப்பாக்குசுரம் சரி எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொன்னாங்க. எங்கள் பாப்பாக்குமே வந்து இது பெருசாக இருக்கும், ஏன்னா இது பெரியவங்க கட்டுற வாட்ச்சு. முடிஞ்சால் எங்கள் பாப்பாவுக்கு வந்து செயின் வந்து கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீ வந்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு டெஃபினட்டாக தெ தெரியும் எங்கள் பாப்பாவுக்கு வந்து அது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ரெண்டையுமே வந்து எடுத்தாச்சு. இந்த வாட்சு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும், அந்த செயின் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன்ஸ் இருக்கும். இது வந்து எங்கள் பாப்பாவுக்கு செட் ஆகலை, நான் என் சைஸ்க்கு வந்து கட் பண்ணி வாங்கிட்டேன். இது வந்து டிஜிட்டல் வாட்ச், இப்படி டச் பண்ணோம் அப்படின்னம்னா வந்து டைம் வந்து தெரியும். நான் செலக்ட் பண்ண வாட்ச் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அந்த வா அந்த செயின் வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பட் வந்து முடியல. அவரே வந்து செஞ்சிருவார், ஆனால் அவரால் முடியல. சரி கடையில் கொடுத்தே வந்து செயின் கட் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கடையிலே கொண்டு போய் கொடுத்துட்டு அவ்வளோ நேரம் கடைக்காரர் ட்ரை பண்ணார், அதை கட் பண்ணவே முடியல. லாஸ்ட்டாக வந்து சொல்லிட்டாங்க இது உடச்சி தான் எடுக்க முடியும், ஆனால் உடச்சா வந்து வாட்ச் வீணாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப சங்கடமாக ஆயிடுச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு. என்னதான் சொல்லுங்கள், ஹஸ்பண்ட் செலெக்ஷன் எப்பயுமே வந்து தப்பாக போகாது. அதுவும் எனக்கு என் ஹஸ்பண்டு கரெக்டானதை மட்டும்தான் சூஸ் பண்ணுவார், எனக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் சூஸ் பண்ணுவார். நீங்கள் இந்த ரெண்டு வாட்சில் எது நல்லாயிருக்கு, என் செலெக்ஷனா என் ஹஸ்பண்ட் செலெக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்டில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம், நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தோஷமாக வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.